என்னம்மா அப்பாவை இன்னும் காணையில? 8 மணி ஆகுது, என்ன அப்பாவை காணோம்? அதான்டி நானும் காணையிலன்னு வெளியே பார்த்துட்டு இருக்கேன். அம்மா, அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு பாருங்கம்மா. என்னைக்கும் சாப்பிட்ட உடனே தூங்க போறாவா, இன்னைக்கு என்ன அதிசயமா முழிச்சிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு இன்னைக்கு தூக்கம் வரல, அதான் முழிச்சிருக்கேன். எனக்கு புரிஞ்சிட்டு நீ ஏதோ காரியமா தான் முழிச்சிருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாளைக்கு எனக்கு லீவு தானம்மா, அதான் நான் பையன் தூங்க போறேன். பையன் தூங்க போறதெல்லாம் சரிதான், 7 மணிக்குள்ள முழிக்கணும். எம்மா நேரம் ஆயிட்டலாமா, ஃபோன் பண்ணி பாருங்க. சரி ஃபோன் பண்றேன். ரிங் போது உங்க அப்பா எடுக்க மாட்டேக்காவ, வண்டியில வந்துட்டு இருப்பாவளா இருக்கும். எம்மா என்ன இருக்கா ஃபோன் அடிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி உங்க அப்பாட்டாலே என்னால ஏச்சி வாங்கிட்டு இருக்க முடியாது. ஏடி அப்பா வந்துட்டாங்க பாரு.
நீ ஃபோன் அடிச்சிருந்தியோம்மா?
ஆமா, நீங்க வர லேட் ஆயிட்டல, அதான் கால் பண்ணி பார்த்தேன்.
வண்டியில வரும்போது ஃபோன் அடிக்காதுன்னு உன்ட்ட எவ்வளோ வாட்டி சொல்றது, நீ கேட்கவே மாட்டியா?
அப்பா நான் தான் அம்மாவை ஃபோன் அடிக்க சொன்னேன், நீங்க எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்மா, வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி மீனு, அப்பா வந்தாச்சு, இனிமே தூங்க போறியா? அம்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு தான் நான் தூங்க போவேன். நீ இப்போ சாப்பிட்டானா ஜூலி நாளைக்கு எந்திரிச்சு சண்டை போடுவா. இல்லம்மா, அவளை சண்டை போட மாட்டா. இல்ல பரவாயில்ல, நீ தூங்க போ. வேற அவ நாளைக்கு எந்திரிச்சு என்கிட்ட தான் கேப்பா. சரிம்மா நான் தூங்க போறேன். சரி நீங்களும் சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க.
சாப்பாடு போட்டு வச்சிருக்கியா?
ஆ டைனிங் ஹாலில் தான் போட்டு வச்சிருக்கேன், இப்போ சாப்பிட்டுக்கிடுங்க.
சுந்தரி, இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச?
உங்களுக்கு பிடிச்ச வெண்டைக்காய் கிரேவி தாங்க வச்சிருக்கேன்.
வெண்டைக்காய் கிரேவியா? நான் இப்ப போய் சாப்பிட்றேன்.